வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் 9க்கான அடுத்த 3 கண்டஸ்டன்ஸ்க்கான அப்டேட்ஸ் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் யார் யார் வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ ரீசெண்டாக இந்த 3 பேர் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போகிறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ முத்துக்குமரன் கேட்டகரியில் ஒருத்தர் வந்து உள்ளே வர போகிறாரு, அவர் பற்றின அப்டேட். அதுக்கப்புறம் பிகில் படத்தில் நடித்த ஒரு ஆர்டிஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இந்த சீசனில் போக போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய லைக் ஃபேக் லிஸ்ட் நம்மளால் பார்க்க முடியுது. இஷ்டத்துக்கு இவங்க வராங்க அவங்க வராங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. பட் இந்த பர்டிகுலர் அப்டேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் அஃபிஷியலாக லைக் ஐஷுவோட ஃபாதர் வந்து பார்த்திங்க அப்படின்னா மோஸ்ட்லி அவர் சொல்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 90% வந்து கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ லாஸ்ட் சீசன்லேயே நம்ம அதை பார்த்தோம். ஸோ அவர் கொடுத்த அப்டேட் பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்டேட் வந்து இருக்க போகுது. ஸோ யார் யார் வராங்க அப்படின்றத நம்ம உள்ளே பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதிரை சவுந்தரராஜன். ஸோ இவங்க வந்து பிகில் படத்துலையும் நடிச்சிருப்பாங்க. அண்ட் then இதுக்கு பிகில் படத்துக்கு முன்னாடியும் நிறைய படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. அண்ட் then இப்போ சீரியல் ஆர்டிஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ I think Mahanadi படத்தில், சாரி மகாநதி சீரியலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹீரோயினுக்கு தங்கச்சி கேரக்டர் அந்த மாதிரி நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஸோ அவர் யார், ஐஷோட அப்பா என்ன ட்விட்டரில் வந்து போட்டிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா who is this அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதில் எல்லாருமே வந்து இவங்க யார் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆதிரை சவுந்தரராஜன் இவங்க உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டு வருது. Let's wait and watch இவங்களோட கேம் எப்படி உள்ளே இருக்குது, இன்கேஸ் இவங்க உள்ளே வந்தாங்க அப்படின்னா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா முத்துக்குமரனோட கேட்டகரி. ஏன் முத்துக்குமரன் அப்படின்னா முத்துக்குமரன் வந்து ஒரு பேச்சாளர் கேட்டகரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த பேச்சாளர் கேட்டகரியில் இவர் வந்து உள்ளே போகிறாரு, கொங்கு மஞ்சுநாதன். ஸோ இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல பேச்சாளர். அண்ட் then விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இவரோட பேச்சஸ்லாம் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. அண்ட் then Kongu Manjunathan அப்படின்னு பேர் வச்சனால ஸோ கொங்கு பாஷை வந்து இவர்கிட்ட இருந்து நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நம்மளுக்கு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே புதுசாக லைக் கொங்கு ஸ்லாங்கில் நிறைய விஷயங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இவர் உள்ளே வந்தார் அப்படின்னா. ஸோ இவர் வந்து முத்துக்குமரன் கேட்டகரியில் உள்ளே வராரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இவர் வந்து எந்த அளவுக்கு கேமை சேஞ்ச் பண்ண போகிறாரு இவரோட பேச்சு மூலமாக அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் லைக் இந்த ரெண்டு பேரில் யார் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உள்ளே வந்து நல்லா இருக்கும், சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். தேர்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மிர்ச்சி கெமி. எஸ், ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா லைக் நிறைய இன்டர்வியூஸில் வந்து பார்த்துருப்பீங்க. ரீசெண்டாக விஜய் சித்து விளாக்ஸ் அவங்கள கூப்பிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மிர்ச்சியில் ஒரு ஷோ வந்து பண்ணியிருப்பாங்க. அதில் எவ்வளோ ஃபன்னாக இருந்ததுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இவங்க கெமி வந்து பார்த்திங்க அப்படின்னா உள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ கங்க்ராட்ஸ் அப்படின்ற மாதிரியும் இவரை welcome பண்ணி ஐஷுவோட அப்பா வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்விட்டரில் ட்வீட் போட்டிருக்காங்க. ஸோ இவங்க வந்து உள்ளே வந்தால் கண்டிப்பாக லைக் ஃபிசிக்கல் டாஸ்க்லாம் வந்து சும்மா தூள் கிளப்புவாங்க அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணப்பட்டு வருது. ஸோ லாஸ்ட் டைமே வந்து பார்த்திங்கன்னா தர்ஷிகா வந்து உள்ளே வந்து லைக் அவங்க வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம் நிறையா, பட் அவங்க வேறு ட்ராக்ல போய் அவங்களோட பொட்டன்ஷியல் தெரியாமலே வந்து வெளியே போயிட்டாங்க. பட் இவங்க கண்டிப்பாக வந்து போல்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டு வருது. ஸோ இவங்க நிறைய டஃப் கொடுப்பாங்க ஃபிசிக்கல் டாஸ்க்கில் அப்படின்றதையும் வந்து சொல்லப்படுது. Let's wait and watch. இவங்களும் உள்ளே வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய மாறுதல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் then போட்டியும் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இங்கே ஐஷுவோட அப்பா போட்ட லைக் ட்விட் தான் வந்து பார்த்தீங்கன்னா welcome அப்படின்ற மாதிரி கொங்கு மஞ்சுநாத்துக்கு வந்து போட்டிருக்காரு. அதே மாதிரி welcome வந்து கெமிக்கும் போட்டிருக்காரு. பட் who is this அப்படின்ற மாதிரி ஆதிரை சவுந்தரராஜனை வந்து டேக் பண்ணி போட்டிருக்காரு. ஸோ இவங்க மூணு பேரும் வந்து கண்டிப்பாக 90% உள்ளே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணப்பட்டு வருது. ஸோ இந்த மூணு பேரில் யார் உள்ளே வந்தால் பிக் பாஸ் வீடு சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் சீசன் 9ஸ்க்கான updates and then Bigg Boss 9 ஆரம்பிச்சதுக்கப்புறம் live அப்டேட்ஸையும் நம்ம சேனலில் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.